ஹமாஸினுடைய தலைவராக தெரிவு செய்யப்படலாம் என்கிற இடத்தில் இருப்பவர் தான் சகோதரர் ஹாலித் மிஷல் அவர்கள். இவர் ஹமாஸினுடைய முன்னாள் தலைவரும் கூட. இவர் தலைவராக இருக்கிற நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஏழுகளுக்கு பிறகு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இவர் குவைத்துக்கான ஹமாஸினுடைய பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டிருந்த நேரத்தில் தற்போது கத்தாரிலே வந்து நிற்கிறார். தற்போது கிட்டத்தட்ட இவர் தான் தலைவராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு ஹமாஸ் தெளிவாக நேற்று இரவே என்ன அறிவிச்சாங்கன்னா, டிஸ்கஷன் ஆன் கோயிங் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே டிஸ்கஷன்ல முடிவாகிற நேரத்தில் யார் தலைவர் என்று அறிவிக்கப்படலாம். பெரும்பாலும் ஹாலித் மிஷல் தலைவராகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிறந்த ஆளுமை மிக்கவர், முன்னாள் தலைவர் தலைவராக செயல்பட்டவர், கடந்த காலத்தில் பலவிதமான போராட்டங்களிலும் பங்கெடுத்தவர் என்பதிலெல்லாம் மாற்று கருத்தில்லை. ஆனால் சில நேரங்களில் இவரை தவிர்த்து ஹலீல் அல் ஹையா போன்றவர்கள் கூட தலைமை பொறுப்புக்கு வரலாம். ஆனால் அவர்களுக்கு அது மேட்டரே கிடையாது. யார் தலைவருக்கு வந்தாலும் விஷயம் நடக்கும் என்பதில் தலைமை பதவிக்கு சண்டை பிடிக்கிற ஒரு குரூப்பாக ஹமாஸ் இதுவரைக்கும் இருந்ததில்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஹாலித் மிஷல் மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஜோர்தான் நதி முதல் மத்தியதரை கடல் வரை, அதாவது ஜோர்தான் அந்த நதி தான் பாலஸ்தீனத்தினுடைய ஒரு எண்டு, ஜோர்தான் நதி முதல் அதே நேரத்தில் மெடிடேரியன் சீ வரைக்குமான அனைத்து பகுதிகளுமே பாலஸ்தீன் தான். அதை மீட்டெடுக்கிற வரைக்கும் நிற்க மாட்டோம்ட்டார். அதுதான் தலைமைத்துவம் என்பது. தலைவரை கொண்டுட்டாங்க, இனிமே எங்களுக்கு ஏதாவது நடக்குமா, நாங்கள் அப்படி என்ன இஸ்ரேல்காரனா ஓடி போய் ஒளிகிறதுக்கு, சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு? திட்ட தெளிவாக இன்றைக்கு சொல்றார், ஜோர்தான் நதி முதல் மெடிடேரியன் சீ வரைக்குண்டான எங்களுடைய நிலப்பரப்பு எங்களுக்கு சொந்தமானது. அதை மீட்டெடுக்கிற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். எங்களுடைய தலைவருடைய மரணம் எங்களுடைய போராட்டத்தை சுருக்கி கிட்ட நெருக்கி இருக்கிறது என்கிறார்கள். எங்களுடைய தலைவரின் தியாகத்தினால நாங்கள் இந்த போராட்டம் விலகி போய்விடும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ரொம்ப லாங் டைம் எடுக்கும் நினைக்காதீங்க. அவருடைய மரணம் கூட எங்களுக்கு இந்த போராட்டத்தை இன்னும் நெருக்கத்துக்கு கொண்டு வந்திருக்குது. நாங்கள் இன்னும் உத்வேகம் அடைஞ்சிருக்கிறோம், எங்களுடைய தாக்குதல்கள் அதிகரிக்க போகிறது என்பதை இன்றைக்கு மிக தெளிவாக ஹமாஸினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்கிற நிலையில் இருக்கிற தற்போது உத்தியோகபூர்வமற்ற முறையில் தலைவராக செயல்படுகிற சகோதரர் ஹாலித் மிஷல் அவர்கள் தெரிவித்திருக்கிற அதே நேரத்தில்.